بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الذين يجتهدون لهذا الدين وعلى كل المسلمين أجمعين، أما بعد. اللهم صل على سيدنا محمد في أول كلامنا، اللهم صل على سيدنا محمد في أوسط كلامنا، اللهم صل على سيدنا محمد في آخر كلامنا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இப்பரந்த பாருலகை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வருகிற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலத்தின் அருட்கொடை நம் ஈருலகின் நல்வழிகாட்டி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் கண்ணியமான மனைவிமார்கள், உன்னதமான குடும்பத்தார்கள், உண்மையான தோழர்கள், நம் முன்னோர்கள், மூத்தோர்கள், இமாம்கள், இறைநேசர்கள், குறிப்பாய் சிறப்பான இந்த நிகழ்விலே இங்கே திரளாக குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறையோனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆ அன்பிற்குரித்தான எங்களுடைய வெள்ளக்கல் மக்கா மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களே, மஜ்முஅத்துல் உலமாவினுடைய சங்கைக்குரிய ஆலிம்களே, இந்த நிகழ்விலே கலந்து பயன்பெற வருகை புரிந்திருக்கிற அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வாலிபர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாய் சுவனவாதிகளின் சுபசோபனத்தை பதிலை எதிர்பார்த்து சமர்ப்பித்தவனாய் துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நேரம் பேச முடியாது. காரணம், கருத்தரங்கம் அசர் டு மகரிப் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அசர் டு மகரிப்பில் ரெண்டு பேர் தான் பேச முடிஞ்சது. மூணாவதாக நான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பேசி ஆகணுங்கிற காரணத்தினால சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை மட்டும், ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் எதற்காக வருகை புரிந்திருக்கிறீர்களோ அந்த சிறப்பு பேச்சாளர்கள் எல்லாம் பேச தயாராக இருக்கிறாங்க. யஹ்யா தாவூதி ஹஸரத் வந்துட்டாங்க, இலியாஸ் ரியாசி ஹஸரத் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் தலைவர் தலைவர் பேச இருக்கிறாங்க, நம்முடைய மஜ்முஆவுடைய தலைவர். அதனால் சுருக்கமாக சில விஷயங்கள். ரமலானுடைய அலங்கரிப்பை மூன்று பங்காக பிரித்தோம். அதை அமல்களால் அலங்கரிக்க வேண்டும் என்பதாக பேசினார்கள். சதக்காக்களால், அப்பழுக்கற்ற சதக்காக்களால் அலங்கரிக்க வேண்டும் என்பதாகவும் சொல்லி காண்பித்தார்கள். இந்த ரெண்டுமே நாம் ஓரளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ரமதானில் செய்கிறோம் தானே அமல்கள்.
அல்லாஹும் ரசூலும் எந்த அளவிற்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்களோ அந்த அளவிற்கு செய்யாவிட்டாலும் கூட நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய அமல்களையும் சதக்காக்களையும் செய்து கொண்டே இருக்கிறோம். அதனை மேலும் மெருகூட்டி அலங்கரித்து இந்த ரமதானிலே இருந்து அதை முறைப்படுத்தி அழகாக செய்ய வேண்டும் என்பதனை எனக்கு முன்னால் பேசிய இரண்டு பெருமுலமாக்களும் அழகான முறையிலே நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். மூன்றாவதாக இந்த தலைப்பு என்ன? ரமதானை அலங்கரிப்போம். எதை வைத்து தெரியுமா? அறம் நிறைந்த சேவைகளால். ரமதானில் என்ன சேவை செய்ய போகிறோம் நம்ம? இல்லை பொதுவாக தான் என்ன சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம? சேவை செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம எப்படி வழங்கியிருக்கோம்னு சொன்னால், அதுக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்க இந்த உலகத்தில், நம்மளாம் அது கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நினைக்கிறோம்ல, டாக்டர்னு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் என்ன செய்வாங்க, மருத்துவம் பார்ப்பாங்க. அஜரத்துன்னு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் என்ன செய்வாங்க, என்னங்க செய்வாங்க? அஜரத் என்ன செய்வாங்க? அஜரத் என்ன செய்வாங்க? ஆ அஜரத்துக்கு இந்த உலகத்தில் என்ன ரோலுங்கிறதே தெரியலைங்க. இவ்வளோ யோசிக்கிறீங்க பாருங்க. அஜரத்து என்ன செய்வார் சொல்லுங்கள் பார்ப்போம். வராது ஃபாத்தியா ஓதுவாரா? ஆ தொழுவ வைப்பார். சரி, இந்த மாதிரி சமூக சேவை செய்கிறதுக்குன்னே சில பேரை அல்லாஹ் இந்த பூமியில் படைச்சிருக்கிறான், அவங்க சேவை செஞ்சுக்கிடுவாங்க. நாம் என்ன செய்யலாம், அதை அப்படியே வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு நம்மள்ட்ட என்ன செய்கிறது, சில பேருடைய மனோநிலை இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று சம்மந்தமில்லாமல் ஒரு காரியத்தை பண்ணிட்டோம்னு சொன்னால் என்ன செய்கிறது, அப்பா என்ன பெரிய சேவை செய்ய வந்திருக்கீங்களோ நீங்கள் அப்படின்னு கேட்குறது. ஆனால் நாயகம் சொல்லுகிறார்கள், சேவை செய்யத்தான் நாம் பிறந்திருக்கிறோம், சேவைக்காகத்தான் நாம் வாழ்கிறோம். ஹைருன் நாசி மை யன்ஃபஉஹும் லின்னாஸ். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொல்கிறாங்க, ஹைருன் நாசி மன் அன்ஃபஉன் நாஸ். மக்களில் எல்லாரும் மக்கள் தான், அந்த மக்களில் ஆகச்சிறந்த மக்கள் யார், மனிதர்கள் யாருன்னு சொன்னால், ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களுக்கு பயன்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், பிரயோஜனப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நான் இந்த பூமியில் வாழ்கிறேன், நான் உண்டு என் வயலை உண்டுன்னு இருக்கிறேன், எனக்கு என்னால் யாருக்காவது பயன் இருக்கிறதா? வருஷத்துக்கு ஒரு தடவையாவது, மாதத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லை தினமும் என்னால் ஒருவர் பயனடைந்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால், நான் யாருக்காவது பயன்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால், நான் யார்? மிகச்சிறந்த மனிதன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கொடுத்த சர்டிஃபிகேட். அமல்கள் எல்லாரும் செய்யலாங்க, அமல்கள் செய்கிறதுக்கு தடையே கிடையாது. சதக்காக்கள் இன்னைக்கு சொன்னால் கூட கொண்டு வந்து கொட்டுவதற்கு தயாராக நிறைய பேர் இருக்கிறாங்க. பணத்தை செலவு செய்கிறதுக்கு ஆள் நிறையா இருக்கிறாங்க. களத்தில் நின்று செயல்பட வேண்டும், சேவையாற்ற வேண்டும். அதற்கு யார் இருக்கிறார் இன்றைக்கு? ஏன் அந்த சேவையுடைய பக்குவம், சேவையுடைய மனப்பான்மை நம்மள்ட்ட இல்லாமல் போயிருச்சு?
தினசரி அஞ்சு வேளை தொழுகணுங்கிறது கடமை, தெரிஞ்சு வச்சிருக்கிறோமா? ரமதான்ல நோன்பு வைக்கிறது கடமை, தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். சதக்கா கொடுக்கிறது, தர்மம் செய்கிறது, ஜகாத்து கொடுக்கிறது, உம்ரா செய்கிறது, ஹஜ்ஜு செய்கிறது கடமை, தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். எப்படியாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற முயற்சியும் செய்கிறோம். சிலர் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சமூக சேவை செய்வதும் நம்முடைய கடமைதான் என்பதனை இங்கே உணர்ந்தவர்கள் எத்தனை பேர்? எப்போ அதை நாம் உணரப்போகிறோம்? எப்போ எதை செயல்படுத்தப் போகிறோம்? நம்மை சுற்றிலும் எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களால் முன் வந்து கேட்க முடியாவிட்டாலும் கூட அவர்களுக்கு நாம களத்தில் இறங்கி கண்டிப்பாக உதவி செய்ய முடியும். இல்லைங்க, எனக்கு அவ்வளோ பெரிய பொருளாதார வசதி இல்லை, பொருளாதார வசதி மேற்று இல்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசீனை சொல்லி காமிச்சாங்க இல்லையா, சதக்காக்களை வரிசைப்படுத்துகிற போது மனைவியுடைய வாயில் ஊட்டுகிற ஒரு கவலம் சதக்கா, எல்லாமே சதக்காவில் வருது வரிசையா. பெருமானார் சொல்லுகிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் பாதையை காட்டி கொடுக்கிறார், அதுவும் சதக்கா. எங்களுடைய அரபு கிதாபுகளில் இந்த பாதையை காட்டுகிற விஷயத்தை ரெண்டாக பிரித்து சொல்லுவாங்க. ஈசாருல் மத்லூப் இராத்து தரீக்குன்னு சொல்லுவாங்க. என்ன ஈசாருல் மத்லூப் இராத்து தரீக்? பொருளாதார வசதி படைத்த ஒருவருடைய சேவைக்கும் எந்த வசதியும் இல்லை, அல்லாஹ் எனக்கு கொடுத்த உடல் ஆஃபியத்தை கொண்டு நான் செய்கிற சேவைக்கும் உள்ள வித்தியாசம்தான் இது. ஒருவர் கஷ்டப்படுகிறார், சிரமப்படுகிறார், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பாடுபடுகிறார். அவருக்கு இந்தாப்பா ஒரு முதலீடு உனக்கு என்பதாக சொல்லி அவருக்கு ஒரு தொகையை கொடுத்து அவரை வாழ்க்கையிலே முன்னேற்றி வைப்பது இருக்கிறதே, இது ஈசாருல் மத்லூப். எதை அவர் தேடுகிறாரோ அந்த தேட்டத்தின் பக்கமே அவரை கொண்டு போய் சேர்த்து வைப்பது. இராத்து தரீக் என்பது பாதையை காமிச்சு விடுறது. இந்த ஈசாருல் மத்லூபுக்குத்தான், இந்த முதல் வகைக்குத்தான் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இந்த இரண்டாவது வகை இருக்கிறது அல்லவா அப்பா, இந்த மாதிரி ஒரு இயக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி சில சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்படி ஒரு வழி இருக்குது, இப்படி ஒரு ஆலோசனை இருக்கிறது, உன் வியாபாரத்தை முன்னேற்றுவதற்கு, மெருகூட்டுவதற்கு, நல்ல முறையிலே அதை சம்பாதிப்பதற்கு இப்படியெல்லாம் வழி இருக்கிறது. உனக்கு கணவன் இல்லையா, நீ நீ எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலே தன்னிச்சையாக உன்னுடைய பொருளாதாரத்தை தேடிக்கொள்ள முடியும், எப்படியெல்லாம் நீ இந்த பூமியிலே நிலைநாட்ட முடியும் உன்னுடைய தைரியத்தை என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அது இராத்து தரீக், அதை எல்லாரும் செய்யலாம். நான் என்னுடைய வியாபாரத்தை மெருகூட்டுவதற்கு, லாபத்தை அதிகரிப்பதற்கு, என் குடும்பத்தை சிறந்த குடும்பமாக உருவாக்குவதற்கு எப்படியெல்லாம் யோசிக்கிறேனோ அதே யோசனையை, அதே சிந்தனையை என் அண்டை வீட்டுக்காரனுக்கு, என் சொந்த பந்தங்களுக்கு, என்னுடைய ஊர்வாசிகளுக்கு நான் சிந்தித்தேன் என்று சொன்னால் நைட்டு தூங்கும் போது கணவன் மனைவியும் பேசிக்கிறாங்களா இல்லையா? இப்படியே நம்ம வாழ்க்கை போகுதேங்க, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுறது என்பதாக யோசிக்கிறோமா இல்லையா? அதே கணவனும் அதே மனைவியும் நாம் நல்ல நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சகோதரன், நம்முடைய உறவுக்காரன், நம்ம அண்டை விட்டான், நம் ஊர்வாசி, நம்ம தெருவில் ஒருத்தவங்க புதுசாக குடி வந்திருக்காங்க, விதவை பெண்ணாக இருக்கிறாங்க, கையில் வயசுக்கு வந்த ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம என்ன ஐடியா சொல்லலாங்க, இவங்களுக்கு என்ன மாதிரியான திட்டத்தை நாம் கொண்டு போய் கொடுத்து இவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம் என்பதாக சிந்திப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம். நான் சொல்ல வருகிற விஷயம், இந்த சேவைக்கான ஆரம்ப களமாக இந்த ரமதானை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். காரணம், மற்றெல்லா காலங்களிலும் நமக்கு ஏற்படுகிற மார்க்க ஆர்வத்தை விட இந்த மார் இந்த மாதத்திலே, இந்த ரமதானிலே நம்முடைய குணநலன்களை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்தி கொடுக்கிறான், சிறப்புப்படுத்தி கொடுக்கிறான். நம்முடைய உள்ளத்திலேயே காரணம் என்ன தெரியுமா? அங்கே லாக் போடப்பட்டுருச்சு. யாருக்குங்க? ரமதானிலே யாருக்கு விலங்கிடப்படுகிறது? ஷைத்தானுக்கு விலங்கிடப்படுகிறது. ஷைத்தானுக்கு விலங்கிடப்பட்ட பிற சில பேர் கேட்கலாம், ஷைத்தானுக்கு விலங்கிடப்பட்டுருச்சு, அப்படி இருந்தாலும் கூட இன்னைக்கு நிறைய பேருக்கு அட்டூழியம் குறையலையே என்பதாக நீங்கள் கேட்டால் அது பழக்க தோஷம். ஒரு போதைக்கு அடிமையாயிட்டா அதுலேருந்து வெளியே வர்றது என்ன சாதாரணமானது கிடையாது. கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு நான் காலம் எடுக்கும். நாம தான் என்ன செய்யணும், நம்மை நாம மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வர முயற்சிக்கணும். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதானை நாம் சேவைக்கான தளமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேணும்னே தான் தலைப்பை நான் எடுத்தேன். காரணம் என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே நாம் இந்த விஷயத்தில் அதிகமாக பொடுபோக்காக இருக்கிறோம். ஒரு சில நடைமுறை நிகழ்வுகளை நாம் சொல்லலாம். இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்மணி, அவங்கள ஒரு பஸ் ஸ்டாப்பில் வச்சு நான் பார்க்குறேன். என்கிட்ட ஓதக்கூடிய பையன், அந்த அம்மா என்னை முறையிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? நான் இந்த ஏரியாவில் தான் குடியிருக்கிறேன், நான் மாற்று மத சார்ந்த ஒரு பெண்ணாக இருந்தேன், என்னை அவர் காதல் செஞ்சு திருமணம் செஞ்சு என்னை கூட்டிகிட்டு வந்தார். நான் இஸ்லாமிய பெண்ணாக மதம் மாறிட்டேன். என்னுடைய குடும்பத்தில் யாருமே மதம் மாறலை. ஆனால் இப்போது எனக்கு ரெண்டு குழந்தைகள் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு குழந்தைகளை பராமரிக்கிற முழு பொறுப்பு என்னுடையது. என்னுடைய கணவர் என்னை கண்டுக்கிறதே கிடையாது. அவர் எப்பயாவது ஒரு நாள் வீட்டுக்கு வருவார், அழுக்கு துணியை கொண்டு வந்து போடுவார், நான் துவைச்சி கொடுப்பேன். அதை தவிர்த்து என்னைக்காவது ஒரு முறை ஆயிரம் ரூபா கையில் கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் நான் என்னுடைய வேலை, நான் ஏதாவது வேலை பார்க்குறேன், நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறேன், ஏதாவது சில வேலைகள் பார்க்குறேன், அதை வச்சு தான் நான் என்ன செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் அமைதியை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு எப்பயாவது அவசியமான தேவை ஏற்படுகிற போது நான் எங்கள் அம்மாட்ட போவேன். அவங்க முஸ்லீம் அல்ல, அவங்க உதவி செய்வாங்க. எனக்கு உதவி செஞ்சுட்டு இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ என் கூடயே இருந்திருந்தால் இந்த நிலைமை உனக்கு வந்திருக்குமா, ஏன் நீ தேவையில்லாம முஸ்லீம் ஆன அப்படின்னு கேட்பாங்க.
அப்போ நான் அல்லாஹ்வை மனசில் நினச்சிக்கிருவேன், நான் வேணுமானால் அந்த என்னுடைய கணவனுக்காக முஸ்லீமாக மாறி இருக்கலாம், ஆனால் இஸ்லாமிய பெண்ணாக மாறிய பிறகு எனக்கு அல்லாஹ் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அல்லாஹ் மறக்க போகிறதில்லை, எனக்கு அல்லாஹ் உதவி செய்வான்ற நம்பிக்கை இருக்குது என்பதாக சொன்னார்கள். கண் கலங்கிருச்சு. நான் சொன்னேன், நல்லவனாக வாழ்வதற்கும் தீயவனாக வாழ்வதற்கும் மதம் ஒரு காரணம் அல்ல. எல்லா மதத்திலும் சில கழிச்சடைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. நாங்களெல்லாம் உங்களுக்கு சகோதரர்களாக இருக்கிறோம். நீங்கள் அல்லாஹ் மீது வைத்திருந்த நம்பிக்கை தான் உங்களை இந்த மஹல்லாவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு என்னாலான முயற்சிகளை எங்களுடைய நிர்வாகத்தால், எங்களுடைய சமூகத்தாலான முயற்சிகளை கண்டிப்பாக எடுப்போம் என்பதாக வாக்கு கொடுத்துட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு சின்ன உதாரணம், இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு விதவை பெண் புதுசாக குடி வந்தாங்க. வருகிற போதே கணவன் இல்லாத நிலைமையில தான் வந்தாங்க. வீட்டு வேலைகளுக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை. அவங்கள்ட்ட கேட்டோம், என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? இல்லை, நான் நல்லா சமைப்பேன். அப்போ ஒரு சாப்பாடு கடை போட முடியுமா? ஆ, போடுறேன். ஆனால் அதுக்கு என்ன முதலீடுமே எனக்கு இல்லையே, என்னோடய வீட்டு செலவுக்கே காசு இல்லை, எங்கேயாவது வீட்டுக்கு சாப்பிட போனால் சமைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கிறேன். ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுப்பாங்க, அதை வச்சு பிள்ளைங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்குறேன். என் புள்ள, நான் முன்னாடி இருந்த ஊரில் படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளை இங்கே ஸ்கூலில் சேர்க்க கூட காசு இல்லை எனக்கு என்பதாக முறையிட்ட போது அவர்களுக்கு எங்களுடைய மதரசாவினுடைய அந்த இஸ்லாஹி ஆலிம் சர்வீஸ் அசோசியேஷன் சார்பாக ஒரு ஃபண்ட் ஏற்பாடு செஞ்சு ஒரு இட்லி கடை போடுகிற அளவிற்கு என்ன தேவையோ அதனை நாம் செய்து கொடுத்தோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உதாரணத்தை நாம் இங்கே சொல்லுவது செய்கிற உதவியை சொல்லி காட்டுவதற்காக அல்ல, இப்படியெல்லாம் மனிதர்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள் என்பதனை காட்டுவதற்காக. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே, இது போன்ற மக்களை அல்லாஹ் நம் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பது நம் அமல்களை அதிகப்படுத்துவதற்காக, நம்மை சுவனத்தின் பக்கம் இழுத்து செல்வதற்காக. நம்ம சுக்ரு செய்யணும். இப்படி ஒரு நபரை, இப்படி ஒரு சேவைக்கான தளத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அதற்கான நன்றி செலுத்துதல் நம்மள்ட்ட கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். முயற்சிப்போமா இன்ஷா அல்லாஹ்? கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்திலே ஒருவர் இருப்பார், நம்முடைய அண்டை வீட்டிலே ஒருவர் இருப்பார், நம்முடைய சமூகத்திலே நமக்கு தெரிந்தவர் நண்பர் இருப்பார். அவருடைய கவலைகளை கேட்டு உச்சு கொட்டிட்டு கவலைப்பட்டுட்டு போறதல்ல நோக்கம். எப்படியாவது முயற்சிப்போம், எந்த வகையிலாவது முயற்சிப்போம். கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய முயற்சிக்கான கூலியை கொண்டு வந்து கொடுப்பான். நீங்கள் இறங்கி பாருங்க, முதல் படியை எடுத்து வைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பொருளாதார உதவியோ அல்லது வேறு என்ன விதமான உதவியோ கண்டிப்பாக அல்லாஹ் கண்கூடாக கொண்டு வந்து கொடுப்பான். இன்றைக்கும் சமூக சேவையிலே ஒரு ரூபாய் கூட இல்லாமல் வெறும் கவலையின் அடிப்படையிலே மட்டுமே, சமூகத்தை பற்றிய சிந்தனையின் அடிப்படையிலே மட்டுமே இறங்கிய எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு பெரும் பெரும் பிரிவுகளாக பெரும் பெரும் பிரான்ச்சுகளை வைத்துக் கொண்டு உதவிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை உதாரணங்கள் சொல்ல முடியும். அனாதை பிணங்களை அடக்கம் செய்வது, பாதையிலே சுற்றித் திரிகிற அந்த மனநலம் சரியில்லாதவர்களை சென்று நல்ல முறையிலே அவர்களை ஹோமில் ஒப்படைக்கிறது. இப்படி சின்ன சின்ன விஷயமாக ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு பெரிய இயக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களால் எப்படி முடிந்தது? எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களா? அவங்க செய்ய மாட்டாங்க இந்த மாதிரி எல்லாம். ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அமைதியாக இருப்பாங்களே தவிர்த்து இறங்கி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதில் அனுபவப்பட்ட அடிபட்ட நம்மால் தான் அது முடியும். நாம் அதை செய்ய வேண்டும் கண்டிப்பாக. ஒவ்வொரு மஹல்லாவிலும் இளைஞர் அமைப்புகள் கண்டிப்பாக இதன் இது இந்த விஷயத்திலே கவனம் எடுக்க வேண்டும். குறிப்பாக ரமதானிலே குறிப்பாக ரமதானிலே நம்மை சூழ்ந்திருக்கக்கூடியவர்களிலே எத்தனையோ நபர்கள் சஹருக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், நோன்பு திறக்க பேரித்தமிழும் இல்லாமல் இருக்கலாம். ஏதோ நம்ம பள்ளிக்கு வரோம், நிறைய இருக்குன்றது அது வேற, வீட்டில் இல்லாமல் இருக்கலாம், இருக்கிறார்கள், அதான் உண்மை. அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நாம் பாடுபட வேண்டும். இறைவன் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜகாத்தை நிர்ணயித்தது அந்த அடிப்படையிலே தான். ஒரு பொருளாதார சமநிலையை இந்த சமூகத்திலே உருவாக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வோடு படைக்கப்பட்டிருக்கிறான் மனிதன். அந்த நோக்கத்தை நாம் இறைவனுடைய அந்த சரியான பாட்டையினை நாம் இந்த பூமியிலே நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் நம் அனைவருடைய உள்ளத்திலும் ஒரு கவலை எழ வேண்டும். நம்மை பற்றிய கவலை அல்ல அது, நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றிய கவலை. எல்லாம் அல்ல அல்லாஹ் அதற்கான தௌஃபீக் செய்வானாக. சஹாபா பெருமக்கள் அப்படித்தான் களத்திற்கு வந்தார்கள். இந்த ரமதானிலே தான் களத்திற்கு வந்தார்கள். நபித்துவத்தின் பதினைந்தாம் ஆண்டு ஹிஜ்ரி இரண்டு ரமதான் கடமையாக்கப்பட்ட அதே வருடம் பத்ருடைய போர்க்களம். நோன்பு வைத்திருக்கிறேன் என்பதற்காக வேண்டி பத்ர் களத்திற்கு வராமல் அவர்கள் தாமதிக்கவில்லை. சமூகத்திற்கு ஒரு கவலை என்றால், ஒரு துன்பம் என்றால் அங்கே களம் கண்டு முதல் வரிசையிலே நின்று போராடி பெரும் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த ரமதானிலே நாம் சமூக சேவையை துவக்கினால் அதற்கு மிகப்பெரிய பலாபலனை கொடுப்பான் என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம் பத்ருடைய போர்க்களம் தான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பெரும் வெற்றியினையும் பெரும் கவலையினையும் அதனை செயல்படுத்துகிற முயற்சியினையும் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஏழைகள் இல்லாத, விதவைகள் இல்லாத, மாற்று மதத்தை நாடி செல்லாத ஒரு சமூகத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் உருவாக்குவதற்கு நம்மையும் ஒரு காரணியாக ஆக்கியவர்கள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.